சப்தப்ராகாரமத்யே சரசிஜமுகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதரஃபணிராட் போகிபர்யங்கபாகே நித்ரா முத்ராபிராமம் घटिनिकटशिरः பார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராப்ஜாம் பரிச்சிதச்சரணோ ரங்கராஜம் பஜேஹம். பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியான் ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானி மாம் பரமபாகவதாம் ஸ்மராமி. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஆழ்வாரெம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய நாச்சியாருடைய திருப்பாவை நோன்பிலே இன்றைய தினம் இருபதாவது பாசுர அனுபவம். கீழ்பாட்டில் குத்து விளக்கிரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா நீ வாய் திறந்து பேச வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறான். இந்த குத்து விளக்கு பாசுரமே பட்டர் அனுபவத்தினால முன்னாடி தனியனா அமைஞ்சிருக்கு நமக்கு. நீலாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம், இதை அப்படியே சம்ஸ்கிருதம் பண்ணியிருக்கார். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா அப்படிங்கிற பதம் தான் நீலா துங்கஹா. நீலானாக்கா நீலாதேவி. இங்கே நீலாதேவி தான் நப்பின்னையை அவதரிக்கிறான். அதனால் நீல நீலாதேவியோட ஸ்தனங்களில் திருமார்புல தன் தலையை வச்சு படுத்துன்னு இருக்கிற எம்பெருமான், அதான் நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம்னா. சுத்தம்னா படுத்து தூங்கின்னு இருக்கான். மலை போன்று இருக்கிறதாக திருமார்புல இவன் படுத்துன்னு இருக்கான். அவனை உத்போத்தியம் அப்படின்னா, உத்போதனம்னா எழுப்புகிறாள், அறிவுறுத்துகிறாள் அப்படின்னு அர்த்தம். எழுப்பி நாங்கள் எதுக்காக வந்தோம், உன்னுடைய காரியம் என்ன, எங்கள் காரியம் என்ன அப்படின்னு சொல்கிறா. காரிய காரிய கிருத்தியத்தை கூட நாச்சியார் பெருமாளுக்கே உபதேசிக்கிறாளாம். ஏன்னா பெருமாளுடைய காரியம் என்ன அப்படின்னாக்கா, இந்த சேதனர்களை உத்தாரணம் பண்ணுறது தான் அவனுடைய காரியம். இந்த ஜீவாத்மாக்களை உத்தாரணம் பண்ணணும், தன்னிடத்துல சேர்த்துக்கணும், அதுக்கு அவன் பிரயத்தனப்படணும், அதுதான் அவன் காரியம். ஜீவனோட காரியம் என்ன அப்படின்னாக்கா, எம்பெருமானே கதின்னு சரணாகதியோட சரணாகதி புத்தியோட சரணாகதி பண்ணி அவனே நமக்கு உபாயோபேயம், அவனே அடைய வேண்டிய வஸ்து, அவனே அடைய வேண்டிய வழி, ரெண்டுமே அவன்தான் அப்படின்னு இந்த ஜீவன் இருக்கணும். அதனால் அதெல்லாம் சொல்கிறான். அதனால தான் தனியனில் உத்போதனம் பண்ணுகிறாள், உத்போத்திய எழுப்புகிறாள் அப்படின்னா எழுப்பி என்ன பண்ணினாள் என்ன கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம், அவனுடைய பரதந்திரம் பரதந்திரம், பரதந்திரம்னா என்னன்னா சுவாமித்துவம், இந்த உலகத்தை பூரா நியமிக்கிற அந்த பரத்துவமான குணம். அந்த பரத்துவங்கிறது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு தானே எல்லாம் பரபிரம்மங்கிற சொல்வதுக்கு பரத்துவம்னு பேர். அந்த பாரதந்திரியம் இருக்க, அந்த பாரதந்திரியத்தை அவனுக்கு உணர்த்துகிறாள். நீ தான் எல்லாருக்கும் பரதந்திரனாக இருக்க, நாங்கெல்லாம் வந்து உன் திருவடியை ஆசிரியச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணினா பெருமாளை இழுப்பதற்கு ஒரு வழி பண்ணினான். உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம்சம் ஸ்ருதி சத சிராஹா அப்படின்னா, இந்த ஸ்ருதி அப்படிங்கிறதான வேதம், வேதத்துக்கு ஸ்ருதின்னு பேர். கேட்டு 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 வந்ததுனால ஸ்ருதி, ஸ்ருதி அது ஸ்ருதம்னா கேட்பது, ஸ்ருதினாக்கா கேட்டு கேட்டு தான் வந்தது. இப்போ தான் புஸ்தகம் அந்த நாளில், அதுக்கப்புறம் தான் சுவடியெல்லாம் சமீபத்தில் வந்தது தான். சுவடியெல்லாம் இப்போது பழைய லட்சம் வருஷத்துக்கு முன்னே இந்த சிருஷ்டி ஆன உடனே பெருமாளுடைய மூச்சு காற்று வேதமாக வரும்பொழுது அதை சில ரிஷிகள் அப்படியே கிரகிச்சா. ஒவ்வொரு ரிஷிகளுக்கும் ஒரு ஒரு பாகமாக கிடைச்சது, அதை மொத்தமாக தொகுத்தா அவா தன் சீடர்கள் சீடர்கள்னு சொல்லி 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 தான் வந்தது. ஆச்சாரியன் சிஷ்யன் ஆச்சாரியன் சிஷ்யன் இப்படி தான் பரம்பரையாக வந்தது. அதனால ஸ்ருதின்னே பேர். அப்போ அந்த வேதத்துக்கு ஸ்ருதி, அதே மாதிரி இந்த திருப்பாவையும் நான் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். ஸ்ருதிக்கு இது வித்தா இருக்கான், வேதத்துக்கு வித்தாக இருக்குது. அதனால ஸ்ருதி சதஹான்னா நூறு பாட்டு பாடினா இல்லையா, நூற்றி நாற்பது சொச்சம் பாடியிருக்கா, அதனால் நூறு அப்படிங்கிற. அது ஸ்ரு நூறு நூறு கீர்த்தனங்களை பண்ணி ஸ்ருதியை பண்ணி சோச்சிஷ்டாயாம் சிருஜினி கலிதம் பாமாலை முதல்ல பண்ணிவிட்டா. அப்புறம் சகா உச்சிஷ்டாயாம் அவள் உச்சிஷ்டமான போட்டு சூட்டி களைந்ததான சிரஜினி கலிதம், தான் கலைந்த மாலையை போட்டு என்ன பண்ணா அப்படின்னா யா பலாத் கிருத்திய புங்தே அப்படிங்கிற பலாத்காரம் பண்ணி இழுத்தாளாம் பெருமாளை. இந்த மாலையினால மாலையை சூடிட்டு விட்டுடலை, மாலையை போட்டு பலாத்கிருத்திய பலாத்காரம் பண்ணுறோன்னு சொல்ல முடியலையா.
பலாத்காரம்
ஒருத்தர் நம்ம இடத்துல இசையலை அப்படின்னா நம்ம வழிக்கு இழுக்கிறது பலாத்காரம்னு பேர். நம்ம பலத்தை பிரயோகம் பண்ணி நம்ம நம்மள இடத்துல வாழ அடக்கிறது. என்ன பண்ணினா நாச்சியார் மாலையை சூட்டி இழுத்தாளாம். எந்த மாலை? ரெண்டு மாலையை போட்டு இழுத்தா, பாமாலையும் பூ மாலையும் போட்டு இழுத்து இழு என்ன பண்ணினா பலாத் கிருத்திய புங்தே. எதுக்காக பண்ணினா? தனக்காக பண்ணினால இல்லை, நமக்காக பண்ணினா. அதான் கூடி இருந்து குளிர்ந்து. அப்பேற்பட்ட கோதாதசி, அந்த கோதாதேவியை நம இதமிதம் திருப்பி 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 பூய வாஸ்து பூயா சேவிச்சுட்டே இருக்கேன் சேவிச்சுட்டே இருக்கேன்னு பட்டருடைய அனுபவம். இந்த பாசுரம் தான் அப்படியே அவர் அங்கே சம்ஸ்கிருதத்தில் பண்ணிருக்கார். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டிலுமே அப்படி வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய்ன்னு அந்த நாச்சியார் சொன்ன அந்த வாக்கியத்தை அப்படியே அங்கே சம்ஸ்கிருதமாக பண்ணி முதல் ஸ்லோகமாக நமக்காக பெருமாளை இழுத்து நாச்சியார் நம்ம இடத்துல கொடுத்தா, அப்பேற்பட்ட நாச்சியாரை நான் வணங்குகிறேன் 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 திருப்பி திருப்பி வணங்குகிறேன்னு அங்கே தனியன். அதுதான் இந்த முப்பத் குத்து விளக்கு பாசுரத்தோட ஒரு சாரம். இந்த மலர் மார்பா வாய் திறவாய் அப்படின்னா அவன் வாய் திறக்க போக பிராட்டி அவனை எந்திருக்க விடலை. உடனே மைத்தடங்கண்ணினால் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலல விட்டாகன், எங்களுக்கு நீ கிருப்ப பண்ணுமான்னு அவளையும் பிரார்த்தனை பண்ணினா. அவள் இத்தனைக்கு இவன் அமுக்கிறான். திருப்பி இந்த பாசுரத்தில் எம்பெருமான பிரார்த்தனை பண்றா. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிழலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிழலாய் செப்பன்ன மண்முளை செவ்வாய் சிறுமரங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு ஏலோரெம்பாவாய். முப்பத்து மூ முப்பத்து முக்கோடி தேவர்கள் கணக்கு சொல்கிறோம் இல்லையா? ஏகாதச ருத்ரர்கள் இருக்கா, பதினோரு ருத்ரர்கள் இருக்கா, துவாதச ஆதித்யர்கள் இருக்கா, பன்னெண்டு விதமான ஆதித்யர்கள். ஒரு சூரியன் தானே நமக்கு தெரிகிறார், பன்னெண்டு சூரியன் இருக்காராம். துவாதச ஆதித்யர், எட்டு வசுக்கள் இருக்கா, அஸ்வினி தேவர் ரெண்டு பேர் இருக்கா. இவாளையெல்லாம் கூட்டினா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வந்துடும். இந்த ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு ஒரு கோடி பரிவாரங்கள் இருக்கா. அதனால தான் முப்பத்து முக்கோடிங்கிறோம். அதனால தான் முப்பத்து மூவர் அமரர் அப்படின்னா. உன்னுடைய குணம் என்ன அப்படின்னா முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். கம்பம்னா நடுக்கம், பயம். எதனால் பயம்னா ஒரு விரோதியினால நமக்கு ஏதாவது தொந்தரவு வந்தால் பயம் வரும். அப்போது இந்த அமரர்கள் என்ன பண்ணுவா அப்படின்னா, அசுரால் வந்தாச்சுன்னா அந்த அமரர்கள் பயந்து நடுங்கி போய் எம்பெருமான்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவா. அதுக்கு முன்னே இந்த எம்பெருமான் என்ன பண்ணுவான்னா அந்த அவதார காரியத்துக்கு உண்டான கிரியைகள்லாம் ஆரம்பிச்சிடுவான். சரி, இதெல்லாம் இங்கே தான் வரும், நாம் முதல்ல தயாராக இருப்போம் அப்படின்ட்டு அவன் அங்கே அவதரிக்க தயாராகிடுறான் தேவர்களை காப்பாற்றுறதுக்காக. அந்த அமரர்களுக்காக எம்பெருமான் தன்னை தாழ்த்தி வந்தான். மத்ஸ்யாவதாரத்திலேருந்து எடுத்துட்டோம்னா ரீசிய மீன், ஆவை, வராகம், பன்றி, நரமும் கலந்த நர நரனும் சிம்மமுமாக ஒரு அவதாரம், குள்ளமாக ஒரு அவதாரம், ஒரு கஷ்டப்படுறதுக்காகவே ஒரு அவதாரம், கோபத்தோடையே அலையிறதுக்கு ஒரு அவதாரம், லீலையை பண்ணுறதுக்கு ஒரு அவதாரம், தன்னுடைய எளிமையை காண் காண்பிக்க காண்பிக்கிறதுக்காக ஒரு அவதாரம். இப்படி ஹம்சமாக அவதரிக்கிறான், கேசவனாக அவதரிக்கிறான், அநேக அவதாரம். அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் தாசர்களாகவும் அவதரிக்கிறான் இல்லையா? அடியார்களாகவும் பெருமாள் தான் அவதரிச்சான்னு ஆச்சாரியால் நிர்வாகம். திருவாய்மொழியில் ஆழ்வார் சொல்றார், திருமாலிருஞ்சோலைமலையே திருப்பார்கடலே என் தலையே அப்படின்னார். அங்கே என்ன என் தலையே? திருமாலிருஞ்சோலைமலை திவ்ய தேசம் ஸ்பஷ்டமாக தெரிகிறது. திருப்பாற்கடல் திவ்ய தேசம், அதுவும் திவ்ய தேசம் ஸ்பஷ்டமாக ஆழ்வார் நேரடியாகவே பாடியிருக்கார். அப்போ திவ்ய தேசம் சொல்லிகிட்டே வரும்போது என் தலையே அப்படின்னார். அப்போ ஆழ்வார் தலை திவ்ய தேசமா அப்படின்னா அது வியாக்கியானம் எழுதுறார். ஆழ்வார் திவ்ய தேசம் தானா. திருப்பார்கடல்னா ஒரு திவ்ய தேசம், திருமாலிருஞ்சோலைன்னா ஒரு திவ்ய தேசம், திருவேங்கடம்னா ஒரு திவ்ய தேசம், ஒன்று ஒன்று தான் சொல்ல முடியும். ஆனால் என் தலையே அப்படின்னா நூற்றி எட்டு இங்கேயே இருக்குது, அபிமான ஸ்தலங்களும் இங்கேயே இருக்குது. எம்பெருமான் இருக்கிற ஒவ்வொரு க்ஷேத்திரமும் ஆழ்வார் தலை தானே இல்லையா? ஆழ்வாருடைய புத்தியில் பெருமாள் தானே இருக்கார் இல்லையா? புத்தி எங்கே இருக்குது? தலையில தானே இருக்குது, உள்ளதானே இருக்குது. அப்போது எம்பெருமான் ஆழ்வாருக்கு திருவடி சாத்தனம்னு ஓடி வந்தான் இல்லையா? இல்லையா? என்றைக்கு நம்ம நவதிருப்பதியில் கருட சேவை சேவிக்கிறோம். ஒவ்வொரு பெருமாளாக வந்து வந்து கிருபை பண்ணுற. ஆழ்வார் போனதா சரித்திரம் இல்லை. தேவபிரான் கூட அங்கே இருக்காரு, பொழிந்தி நின்ன பிரான் இருக்காரு, அவர் கூட வெளியில வந்துடுறார், இவர் உள்ள போல. அப்பனே எனக்கு கிருபை பண்ணு, இவர் போய் திருவடி தொழலை, அவர் வெளியில வர்றார், வந்து திருவடி சாத்துறார் இவர். அப்போ ஆழ்வாருடைய சிரசு அவ்வளோ மகிமையானது. அதனால தான் சொல்றார் ஆழ்வார் என் தலையே அப்படின்னார். அப்போ அகங்காரமா அப்படின்னா அகங்காரம் இல்லை, அது உசத்தின்னா. ஏன்னா பக்தனுக்கு பக்தன்கிற கர்வம் இருந்தால் தப்பு இல்லை, இருக்கணுங்கிற. நான் பக்தன் நெஞ்ச நிமித்துன்னு இருக்கணுமா? நான் பக்தன், நான் பெருமாளுடைய பக்தன், அவனுக்கு இஷ்டமானவன் அப்படிங்கிற கர்வம் இருக்கிற தப்பு இல்லை. அதனால புத்தி தடுமாறக்கூடாது, அவ்வளோதான். அந்த அந்த அகங்காரம் கூட அந்த புத்தியை தடுமாற்றம் இல்லாமல் நம்ம சரியாக புரிஞ்சு வச்சுக்கணும். நான் பக்தன்கிறத துச்சமாக எல்லாரும் நினைக்கக்கூடாது. என் வரைக்கும் அந்த அகங்காரம் செல்லும், அடுத்தவா மேலே அது செல்லக்கூடாது. நம்மளை விட அவா பெரிய பக்தான்னு தான் நினைக்கணும் ஒழிய அந்த பக்தனோட பக்தன் சேரும் பொழுது அங்கே அகங்காரம் வரக்கூடாது. பெருமாள் இடத்துல சொல்லலாம், நான் என் உன் பக்தன் பா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு சரித்திரம் கூட உண்டு. பண்டத பாண்டுரங்கன் சன்னதியில் ஒரு ரெண்டு மகான்கள் இருந்தா, ஒருத்தர் ஞானி, ஒருத்தர் அஜ்ஞானி. ரெண்டு பேருக்கும் பாண்டுரங்கன் பேசுவார். அந்த ஞானிகிட்ட போய் ஒருத்தர் சேவிச்சுண்டு ஒரு பெரிய தனவந்தர், அடி எனக்கு புத்திர பாக்கியமே இல்லையே, எனக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணுங்களேன் அப்படின்னா, இவர் அப்படியே உட்கார்ந்து ஞான திருஷ்டியில் பார்த்தார். பார்த்தா அவனுடைய பாபம் மூட்டை பிரமாதமாக பெருசாக கட்டி வச்சிருக்கு, அது தெரிகிறது இவருக்கு. பார்த்தார், இந்த ஜென்மால உனக்கு புத்திரன் இல்லையப்பா, நீ அவ்வளோ பாபம் பண்ணினா வந்திருக்க, இந்த ஜென்மா உனக்கு பாபம் கழிக்கிறதுக்கே சரியாக போயிடும், அடுத்து ஒரு நல்ல ஜென்மா, இந்த இதில் நீ தர்ம காரியத்தை பண்ணு, அடுத்த ஜென்மால உனக்கு நல்ல பிறவி கிடைக்கும், சத்புத்திரன் உனக்கு அவதரிப்பான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஜென்மாத்தில் உனக்கு கிடையாது அப்படின்ட்டார். அடுத்த ஜென்மா என்ன, இந்த ஜென்மா ஞாபகமாக இருக்க போகிறது இல்லையா? இந்த ஜென்மாளுக்கு கிடையாதுன்னா அவனுக்கு துக்கம். சரி, பெரியவர் சொல்லிட்டார், இனிமே நாம் வந்து அவர்கிட்ட அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஏற்றுன்ட்டார் அவர். சரி, உங்கள் திருவடியிலே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. இந்த அஜ்ஞானியான ஒரு பக்தர் இருக்கார, அவரை சேவிக்கிற வாய்ப்பு ஒரு நாள் கிடைச்சது.
உடனே அவர்கிட்டையும் தான் எப்பயுமே மகான்களை பார்த்தா குறைய சொல்லிப்போம் இல்லையா. உடனே அவரும் சொல்ல, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தான் கிருபை பண்ணணும் அப்படின்னார். அப்படியா, சரி நான் பாண்டுரங்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு போயிட்டார் அவர். உடனே நேராக சந்நிதிக்குள்ளே போனார். போய் பெருமாளை சேவிக்கிறச்சே இவர் ஞாபகம் வந்தது, பாண்டுரங்கா உனக்கு அவர் நிறைய கைங்கரியம் பண்ணுறார், அடியார்களுக்கெல்லாம் நிறைய அன்னதானம் பண்ணுறார், நீ வெளியில் புறப்பாடாய் வரணும்னா அவர் தானே இருந்தால் தான் உனக்கு வைபவங்களாக புறப்பாடு பண்ண முடியும். இந்த சந்நிதி இவ்வளோ கைங்கரியம் நடக்கிறதுனா அவர் தனத்தை வச்சு தான் பண்ணுறோம், அதுவும் நல்ல அகங்காரம் இல்லாத ஒரு பக்தர், நீ அவருக்கு போய் இப்படி பெரிய குறைய வச்சிருக்கியே, பண்ணலாமா நீ? மிரட்டுறார் பெருமாளை. பண்ணலாமா நீ? பெருமாள் பிசாம நிற்கிறார். அதனால் நீ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னார் பெருமாள். மிரட்டின உடனே அவருக்கு குழந்தை கொடுத்துரும் அப்படின்னார். சரி ஆட்டம் அந்த அப்படி சொல்லிட்டார். உடனே பத்து மாதத்துல குழந்தை பிறந்தாச்சு அவருக்கு. அது சந்தோஷம். உடனே அந்த ஆச்சாரியர் ஞான ஞானி தானே இவருக்கு ஆச்சாரியர், அந்த ஆச்சாரியன்ட்ட கொண்டு போய் திருவடியில் போட்டு தப்பாக நினைக்கல அவரை, சுவாமி நீங்கள் வந்து எனக்கு என் கர்மாவனால கிடையாதுன்னு சொன்னேன், ஆனால் உங்கள் கிருபையினால எனக்கு குழந்தை பிறந்துருத்துன்னு நீங்கள் அனுகிரகம் பண்ணேன், உங்களுடைய அனுகிரகத்தினாலே எங்களுக்கு குழந்தை பிறந்தாச்சுன்னு திருவடியில். இவருக்கு ஒரே குழப்பம், என்ன இது, நம்ம எதுவும் தவறிட்டோமா, நம்ம ஞானம் குறைஞ்சி போச்சா, நமக்கு திருஷ்டியில் தப்பாக எதுவும் பட்டுருத்தா, அப்போ நம்முடைய தபஸ் போயிடுத்தா அப்படின்னு இவருக்கு ஒரு பயம். தன்னை தன்னை சோதிக்க ஆரம்பிச்சுட்டார். நேராக பாண்டுரங்கன்ட்ட ஓடுறார். என்ன பாண்டுரங்க இப்படி பண்ணிவிட்டே, அப்போ என்ன என்னுடைய பக்தி குறைஞ்சி போச்சா, என் ஞானம் குறைஞ்சி போயிடுச்சா, நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா, இப்படி வந்து இருக்கே அப்படின்னார். உடனே பாண்டுரங்கன் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எப்பயும் போல தான் இருக்க, உன்ன இடத்துல குற்றம் இல்லை. அப்போது அந்த பாப மூட்டை இருந்ததே இந்த ஜென்மால அவனுக்கு கிடையாது, எப்படி குழந்தை பிறந்தது, அப்போது அதில் எதுவும் தப்பா? அதுவும் தப்பு இல்லை, எல்லாம் சரியாக தான் நடக்கிறது, எனக்கு இதுக்கு விட தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னார். உடனே சொன்னார், நீர் ஞானத்தினால பார்த்தீர், அவன் கர்மாவை பார்த்துட்டீர், அதனால் அவனுக்கு இல்லைன்னு சொன்னது ரைட்டு தான். ஆனால் அந்த தாசர் வந்தார், வந்து நீ வந்து அவனுக்கு புத்திரனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிவிட்டார். இது கருணையினால் அவதரிச்சது அப்படின்னார். கர்மா வேற, கருணை வேற. கர்மா கருணை கருணை வந்து கர்மாவை ஜெயிச்சிரும். கர்மானால நமக்கு கிருபை பண்ண ஆரம்பிச்சான்னா பெருமாள் நமக்கு பண்ணவே முடியாது, அவன் கருணையினால தான் பண்றான். ஆனால் சொன்னார், நீரும் அவர் வந்து சேவிக்கும் பொழுதே புத்திரபாகியம் உண்டுன்னு சொல்லியிருக்கலாம், எங்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நான் உமக்கே பண்ணியிருப்பேனே, உமக்கு அது தோணலை, நீர் உன்னுடைய ஞானத்தை பிரகாசமாக பண்ணி நினச்சிட்டு இருந்தீர், அதனால் கர்மாவை பார்த்தீர். அந்த பக்தருக்கு அதெல்லாம் தெரியாது, என் கிருப்பை ஒன்று தான் தெரியும். அதனால் அவர் வந்து சொன்னார், அவர் சொல்லிட்டார், நான் அது செஞ்சே ஆகணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால் அந்த பக்தனுக்காக பண்ணினேன், அவனுக்கு கிடையாது இந்த ஜென்மால, ஆனால் இந்த பக்தன் சொன்னாங்கிறதுக்காக கொடுத்தேன் அப்படின்னு அங்கே கிருப்ப, அந்த கருணை சொல்றார். அவ்வியாஜ கிருபைன்னு காரணமே இல்லாத கருணை. பக்தன் சொன்னா பகவான் அங்கே கேட்பான், இயற்கையும் மாறும் இல்லையா? பாண்டுரங்கன் பிரத்யட்சமா வரமாட்டேன்னு சங்கல்பம். ஆனா நாமதேவர் முட்டி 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 மோதி வரவழைச்சிட்டார். நீ வரலை நான் பிராணனை விட்டுருவேன். பீடத்திலேயே முட்டுறார் போய், நெத்தியிலெல்லாம் ரத்தம் வந்து கடைசியில பாண்டுரங்கனே பதறி போய் ஓடி வந்தார்னு சரித்திரம். அங்கே விக்கிரகத்திலிருந்து வர்றதா கலியில் அப்படி கிடையாது, திருமேனியா வரவே மாட்டார், பேசுவார் அவ்வளோதான். ஆனால் நிஜரூபத்தில் வந்து தரிசனம் கொடுக்கணும்னு ஒரே அடாவடி, நீர் இப்போ வந்தே ஆகணும், இந்த பிரசாதத்தை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு. அது சின்ன குழந்தை, வரலை நான் பிராணம் விட்டுடுவேன் அப்படின்னு வந்தார், சாப்பிட்டார், அவரும் சாப்பிட்டார், இவனுக்கும் கொடுத்தார். அப்படியெல்லாம் ஒரு இயற்கையை மாற்றி தன் சட்டத்தையே மாற்றுவார். எதுக்குன்னா பக்தனுக்காக. அதனால பக்த பிரியனான நீ தூங்கி கிடக்கலாகுமோ அப்படின்னா, அப்போ பக்தாளுக்கு தானே கிருப்பை பண்ணணும். ஆனால் இந்த அமரர்களுக்கு நீ போய் போய் பண்றையே அப்படின்னா, முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்னா, அமரர்களுக்கு ஏதோ ஒரு க கஷ்டம் அப்படின்னா முதல்ல போய் நிற்கிறைய இல்லையா? அப்போ நாங்கள்லாம் அவள்லாம் வந்து சுயநலவாதிகள் இல்லையா? சுவார்த்தமா சுவார்த்தம் பரார்த்தம்னு ரெண்டு சொல்றது வேதம் ஆகமத்துல. சுவார்த்தம் பரார்த்தம்னா என்ன? பரார்த்தம் அப்படின்னா பூஜை பண்ற விதியை சொல்றது. பரார்த்தம் அப்படின்னா உலகத்துக்காக, மக்கள் எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சுட்டு பூஜை பண்றது பரார்த்தம். நான் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்றது சுவார்த்தம் அப்படிங்கிறது. சுவார்த்த பூஜை பண்ணினா பலன் இல்லைன்னே சொல்றது ஆகமம். அப்போ அந்த சுவார்த்தமாக எனக்கு நீ பண்ணுன்னு ஒருத்தன் வந்து பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினான்னா அவனுக்கு அவன் அந்த கரெக்டாக ஆகம கிரமத்தில் என்ன சொல்றக்கோ செஞ்சே ஆகணும். சின்ன தப்பு வந்தாலும் அவனுக்கு தண்டனை உண்டு. அதே பரார்த்தமாக லோகம் நன்னா இருக்கட்டும் அப்படின்னு ஒருத்தன் பூஜை பண்ணும் பொழுது அநேக விதமான அபச்சாரங்கள் ஏற்பட்டாலும் எத்தனை தவறுகள் நடந்தாலும் பெருமாள் அதை பார்க்கறது இல்லையா? ஏன்னா இவனுக்கு அவன் கேட்கலையே, அவன் கேட்கறது பிறருக்காக. அப்போ அந்த தப்புகளை கூட பெருமாள் மன்னிக்கிறான். ஆனால் தனக்காகனு போய் நிற்கும் பொழுது கரெக்டாக பார்க்குறான். நான் சொன்ன மாதிரி நீ பண்ணு, உனக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால இந்த சுவார்த்தமாக இருக்கக்கூடிய தேவர்கள் அவ லோகத்துக்காக கேட்குறா, தனக்கு தானே தன் சிம்மாசனம் போய்டும் இந்திரன் அலறான் இல்லையா? வேற யாராவது வந்து இந்திர பதவியில் உட்காந்துருவாளோ அப்படின்னு. அவளுக்கே நீ போய் போய் பண்றையே, நாங்கள்லாம் உன்னையே அரித்தித்து வந்தோம், உனக்காக தானே வந்தோம், நாங்கள் வேற ஏதாவது கேட்குறோமா? நீயா தான் ஏதோ பறை தர என்ன, வாத்தியம் தர என்ன, ஆனால் நாங்கள் ஒன்றும் கேட்கலப்பா, நாங்கள் கேட்டதெல்லாம் உன்னைத்தான், உன்னையே நாங்கள் அரித்தித்து வந்தோம், ஆனால் நீ தூங்கின்னு இருக்கியே, அதனால் முப்பத்து மூவர் அமருக்கு தான் போய் செய்வியோ, எங்களுக்கு நீ செய்யலாகாதோன்னு கேட்டால் கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலை. கப்பம்னா கம்பம்னு சம்ஸ்கிருத பதம். இங்கே கப்பம், கம்பம்னா நடுக்கம். இந்த பூகம்பம்னு சொல்கிறோம் இல்லையா, பூமி நடுங்கினாக்கா பூகம்பம். கம்பம்னா நடுக்கம், பயம். அந்த பயம் பயத்தை போக்கும் களி அப்படின்னு.
களி அப்படின்னா என்ன ஆகும்னா எல்லாத்தையும் அழிச்சு விடுமா களி. ஒன்று இருக்காது, மிச்சம் இருக்காது. அப்படி எல்லாத்தையும் புல் பூண்டார தர்மங்களை எல்லாம் அழிக்கிற மாதிரி இந்த எம்பெருமான் களிக்கே களியா இருக்கான். அந்த களியும் சேர்த்து இவன் அழிக்கிறான். அதனால அந்த அப்பேற்பட்டதான பயத்தை போக்கும் களியே துயிழலாய் எந்திரு அப்படின்னா அவன் படுத்துட்டே இருக்கான். செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பமுடையாய்னா அடியார்களை காப்பாத்துறதுல துறையுடையவன். எப்போ பார்த்தாலும் இந்த அடியார்களை நாம் எப்போ காப்பாற்றுவோம், எப்படி காப்பாற்றுவோம்னே நினச்சிட்டு இருப்பான். அதனால தான் அவதாரங்கள்லாம் போய் தான் வந்து சம்ஹாரங்கள்லாம் பண்ணுறார் பெருமாள். அது சொல்கிறார், செப்பமுடையாய் திரளுடையாய் திறம் படைத்தவனே செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலதாய். செற்றார்க்கு அப்படின்னாக்க பகைவர்களுக்கு எப்பயும் பகவான் நெருப்பாகவே இருப்பானா. கம்சன் வயிற்றில் நெருப்பண்ண நின்ன நெடுமாலை சொல்ல போறா பின்னாடி. இந்த பெரு எம்பெருமானை நினைச்சா இந்த அசுரர்களுக்கெல்லாம் வயிற்றுல ஒரு அக்னி கிளம்புமா, பயம், பயாக்னி. அதனால செற்றார்க்கு எதிர்மறையாக எம்பெருமானுடைய பக்தர்களை யாரெல்லாம் துன்புறுத்துறாலோ அவளாம் செற்றார் எதிரிகள் பெருமாளுக்கு. அவளை பெருமாளை என்ன பண்றான் அப்படின்னா போய் போய் சம்ஹாரம் பண்றான். இல்லையா? வேதத்தை கொண்டு போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான் கால் கடலுக்கடியில. கடல்ல போனா எப்படி போகணும்? மத்சியமா போகணும், மீனா போனான், உள்ள போனான். போய் அவன் இருக்கிற இடம் போய் போய் அடிச்சான், இரண்யாட்சன் அடிச்சான். கூர்மாவதாரத்துல தானே கீழே இருந்துண்டு அந்த மந்த மந்திரமலையை தாங்கி கடையிறச்சியும் தானே போய் கிருப்ப பண்ணான். இவன் யாருமே கேட்கல. இந்த மலை உள்ள போயின்னு இருக்கு, எப்படி இதை நாம தூக்கி நிறுத்த போறோம் எம்பெருமானேன்னா இவன் ஆமையா போயிட்டான். வராகமா போய் பாதாளத்துக்கு கீழே வச்சிருக்கிற பூமியை உத்தாரணம் உத்ரதா சிவராகேன கிருஷ்ணேன சதபாவனான்னு வேதம். வராகவதாரத்தை ரொம்ப சிறப்பாக வேதம் சொல்றது. வராக பெருமானை நாம் சேவிச்சோம்னா நல்ல ஞானம், பக்தி, வைராக்கியம் உண்டாகும். ஏன்னா வராகர் தான் நாம மகிமையை சொல்றார். கலியில என் பக்தனை நான் காப்பாத்துறேன்னு சொல்றார். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தேன்ட்டு இந்த சரீரமும் வாக்கும் தேகமும் எப்போ திடமா இருக்கும் பொழுது எவன் என் நாமத்தை சொல்லிட்டானோ அவனுக்கு அந்திம காலம் காஷ்ட பாஷான சந்நிபம்னர், கல்லும் கட்டையும் மாதிரி அப்படி இட்டகால் இட்டகையா கிடக்கும்போது அவன் வாய் நாமம் சொல்ல வராது. அப்போ எப்படி இவனுக்கு மோட்சம் கிடைக்க போகிறது? அப்போ அகம் ஸ்மராமின்னர், நான் நினைவு மூட்டுறேன், இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னார். அப்போது பக்தனுடைய அந்திம காலத்தில் வராகர் அங்கே இருப்பாரான், கட்டில் தலைமாட்டில் உட்காந்துருப்பாரான். அப்போ சேவி ஏன் சேவிக்கிறோன்னா அங்கே வராகன் இருக்கார், அதனால சேவி. ஒரு நல்ல பக்தனுக்கு அந்திம திசை அங்கே நாம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே வராகர் இருப்பாரான், தலைமாட்டில் உட்காந்து அவன் தலையை தடவி கொடுத்துண்டு நாமத்தை சொல்ல வைப்பார். அவனுக்கு சொல்ல வரலைன்னா தானே அகம் ஸ்மராமின்னர், தான் ஸ்மரிப்பாரான். இந்த கிருப்பை யார் பண்ணுவா? அடுத்த வாழ்க்காக நாம் நாம சொல்லுவோமோ?
ஏன்னா அதுலேயும் சுவார்த்தம், நாமும் சொன்னால் புண்ணியம் கிடைக்கும் அடுத்த வாழ்க்கை சொல்லும்போது கூட இல்லையா? அதில் கூட புண்ணியத்தை எதிர்பார்த்து தான் சொல்கிறோம். அப்போது எம்பெருமான் பக்தனுக்காகவே தன்னை அர்ப்பணிக்கிறான். அதனால் முன் சென்று நீ போய் ஒவ்வொரு அசுரானையும் சம்ஹாரம் பண்ணி பக்தால காப்பாத்துறியே, நீ இப்படி தூங்கி கிடக்கலாகுமோ? அப்படி அவதாரங்கள் எல்லா அவதாரங்களும் எடுத்தா வந்தவனை அடிக்க போய் தான் அடிக்கிறார் பெருமான். அதனால் சென்று அப்படின்னா நீ போயின்னா பகைவர்களை ஜெயிக்கிறாய், நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீ இப்படி தூங்கிட்டு இருக்கலாகுமோ? ஏன்னா தேவர்களுக்கு பண்ணின அவன்லாம் பலம் பொருந்தியவா, நாங்கள்லாம் அபலைகள், பலமே இல்லாதவர்கள், எங்களுக்கு பலம் நீ தானே, அதனால் நீ துயிலாய் அப்படின்னா உடனே அடிச்சு பிராட்டியும் பிராட்டி எங்கே படுத்துன்னு இருக்கா இல்லையா? இப்போ பெருமாள் என்ன பண்ணினார் அப்படின்னா, இவளையும் எழுப்பட்டும், லக்ஷ்மி நாராயணனாக சேர்ந்து நாம் கிருப பண்ணுவோம் அப்படின்னு காத்துன்னு இருக்கானா. அந்த திருவுள்ளம் நாச்சியாருக்கு தெரிஞ்சது. உடனே செப்பெண்ண மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிழலாய், அழகியதான திருவுடம்பு தாயார். ரொம்ப கச்சித அங்க லட்சணங்கள்ல சாமுத்திரிகா லட்சணம்னு இருக்கு. அந்த சாமுத்திரிகா லட்சணத்துல எந்தெந்த பாகம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் ஸ்திரீத்துவம் அப்படின்னு சொல்றது. அந்த அந்த அங்க லட்சண பூர்த்தியோட பிராட்டி இருக்காராம். அப்பேற்பட்ட நப்பின்னை நங்காய் திருவே அப்படின்னா, திருன்னா மகாலட்சுமி இல்லையா? மகாலட்சுமியே நீ துயிழலாய், நீனா எங்களுக்கு கிருப்ப பண்ணணும். அதனால திருவார்பா அப்படின்னா திருமால் அப்படின்னாக்க திருவை மறுவாக கொண்டவன் திருமால், மால்னா மயக்குகிறவன், திருமகளால் மயங்கி சேதனா சேதனர்களை தன் திருவடியில சேர்த்துக்கிறவன். ஏன்னா அந்த மகாலட்சுமி தான் வந்து உட்கார்ந்துண்டு அவனுடைய கோபத்தெல்லாம் மேலே மேலிடாமல் அமைக்கிட்டே இருக்கலாம். எப்பயும் சாந்த அந்த கல்யாண குணம் பிரகாசிக்கிற மாதிரி அந்த நெருப்பு அப்படி கிளறினா உடனே நம்ம ஜலம் தெளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கோபாக்னி இந்த சேதனனை பார்த்து நீ ஏன்டா இப்படி தப்பு பண்ணினேன்னு அவன் கோபிக்கும் பொழுது அப்படி அந்த சாந்தப்படுத்தி கோபத்தை குற்றத்தை பார்க்காதீங்கோ, வந்து நிற்கிறானோ இல்லையோ அந்த குணத்தை பாருங்கோ அப்படின்னு சொல்லி நமக்காக சிபாரிசு பண்ணுகிறாள். அதனால திருவே துயிழலாய் நீ எழுந்திருக்க வேணும் அம்மா அப்படின்னா உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனையும் தர வேணும்னா, உக்கம்னா நீராட்டத்துக்கு எம்பெருமான் எழுந்தருளினா பெருமாளுக்கு விசிறி வேஷம் வேண்டாமா, அப்படி வீசிட்டே வர வேண்டாமா? பெருமாள் அப்படி நடையில அப்படி வந்து அப்படி முக்கில் அப்படி திரும்பி நின்னாலும் ஒரு கண்ணாடி இருக்கும் இல்லையா? திவ்ய தேசங்கள்லாம் சேவிச்சிருக்கோம் இல்லையா? நம்பெருமாள் அப்படி வரச்சே அந்த நடை அழகை கண்ணாடியில் சேவிக்கணும். அப்படி கம்பீரமாக ஒரு யானை அப்படி நட மதகஜம்னு சொல்கிறார் இல்லையா, உந்து மதகளித்தன்னு. அந்த மதம் எடுத்த யானை எப்படி கம்பீரமாக அப்படின்னா, ஒரு சாதாரண யானை நடந்தாலே நமக்கு பிரமிப்பாக இருக்கு இல்லையா? அது நடந்து வர அழகு. ஒரு மதம் பிடித்த யானை என்ன தான் தான் தனக்கு நிகர் யாரும் இல்லைங்கிற ஒரு கர்வத்தோடு அது நடந்து வரும். அந்த யானை அப்படி நடந்து வர்ற மாதிரி பெருமாள் கெஜகதியில் அப்படி கட கடகடான்னு அப்படி நடந்து வரச்ச அந்த கண்ணாடியில் சேவிச்சா அந்த அழகு இருக்க. அதனால பிராட்டி சொல்ற அடுத்து எந்திருந்து நடக்க போறாரு இல்லையா? அதனால அது எப்பயுமே பெருமாள் எச்சரிக்கையே தோளில் தூக்கினக்கப்புறம் ஏ தீவட்டிங்க ஏ கொடையங்கன்னா கத்துவான். சிலது அப்படிலாம் நடக்கும். பெருமாள் தோளில் நிற்பார், அப்போ தான் தீவெட்டி ஏற்ற ஓடுவான்.
அப்பதான் கூட அந்த அங்கே வச்சே இன்னும் விரிக்கவே இல்லையே, போய் அங்கே போய் விரிச்சுன்னு வா, அதுக்கு ஓடுவா நாலு பேர். பெருமாள் நின்றுன்னு இருப்பார். நாச்சியார் அப்படி சொல்லலை, தயாராக வைக்கிறா. பெருமாள் நடக்க போறார், அதுக்கு என்ன பண்ணணும்? பெருமாள் எழுந்துருளுனா விசிறி வீசணும், உக்கம். பெருமாள் நடையழகு சேவிக்க கண்ணாடி வேணும். அதனால உக்கமும் தட்டொழியும் தந்து, அது மாத்திரம் இருந்தால் போருமா, அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது, உன் மணாளனையும் தர வேணும்னா கண்ணனையும் எங்களுக்கு தந்து நீ கிருப பண்ணணும், இப்போதே எம்மை நீராட்டு அப்படின்னா. நீராட்டுன்னா எங்கள் சந்தோஷத்தை எங்களுக்கு கொடு அப்படின்னா. இந்த மார்கழி நீராட்டத்துக்கு முக்கியம் கண்ணனுடைய புறப்பாடு. கண்ணன் வந்தால் தான் எங்களுக்கு மார்கழி நீராட்டம். அவனோட தான் குள்ள குளிர்ந்து நீரா நீராடணும், அவனுடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கணும். அதனால் அவனையும் எங்களுக்கு கிருபை பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ண பெருமாள் எந்திருந்து இவாளை கடாட்சம் பண்ணணும்னு எத்தனை பண்ணுறான். அதையும் இப்போ நாச்சியார் நாங்கள் சொல்கிற மாதிரி தான் நீ பண்ணணும் அப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறா. மேலே அனுபவிப்போம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரே கோதாயே நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆழ்வாரெம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.